لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا. وقال النبي صلى الله عليه وسلم: وكلكم راع كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான ரிதாவை, பொருத்தத்தை நம்முடைய வாழ்வின் நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் சந்தையிலும் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய பிரபலமான ஒரு சொல் உண்டு. இன்னா குன்னா அதல்ல கௌமின் ஃபஅஸ்ஸன அல்லாஹு பில் இஸ்லாம் ஃபமஹ்மா நத்லுபுல் இஸ்ஸ பிகைரி மா அஸ்ஸன அல்லாஹ் அதல்லன அல்லாஹ். இந்த உலகத்தில் நாம் ஆரம்ப காலகட்டத்தில் அற்பர்களாக, சாதாரணமானவர்களாக, இழிவானவர்களாக இருந்தோம். அல்லாஹ் இஸ்லாத்தின் பெயரால் நம்மை கண்ணியப்படுத்தினான், மார்க்கத்தின் பெயரால் அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்தினான். நாம் இஸ்லாமிய அந்த வழிமுறைகளை விட்டுவிட்டு வேறு ஏதாவது வழிகளில் கண்ணியத்தை தேடினால் அல்லாஹ் நம்மை இழிவுபடுத்தி விடுவான் என்று சொல்கிறார். நமக்குண்டான கண்ணியமே ஈமான் தான், நமக்குண்டான கண்ணியமே இஸ்லாம் தான். இஸ்லாம் ஈமான் சொல்லித்தரக்கூடிய அந்த மார்க்கத்தினுடைய நடைமுறைகளை பின்பற்றி வாழ்வதில் தான் நமக்குண்டான கண்ணியம் இருக்கிறது. இல்லை, என்னுடைய அறிவு இப்படி சொல்கிறது, பழக்க வழக்கங்கள் இப்படி சொல்கிறது, நாலு பேர் இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமாக இப்படி செய்கிறார்கள் என்பதற்காக வேண்டியெல்லாம் அதன் பின்னால் சென்று அந்த காரியத்தை எடுத்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையிலே நஷ்டமும் கேவலம் தான் என்று பிரபலமான செய்தி நாம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு வாசம்.
ஷைத்தான் தன்னுடைய அறிவைத்தான் நம்பினான், கெட்டு போனான். சாதாரண இடத்திலா இருந்தான். அவன் இருந்த இடம் மிக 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 உயர்ந்த இடம், மிக அந்தஸ்துள்ள இடம், மிக மிக கண்ணியமான இடம். ஆனால் அந்த இடத்தினுடைய மேன்மை அவனுக்கு ஒரு பெருமை ஏற்படுத்தி தந்து விட்டது. கிடைத்ததெல்லாம் தன்னுடைய வலிமையால், சக்தியால் என்று நினைத்தான். அதனுடைய விளைவுதான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமாக அறிவை பயன்படுத்தினான். அல்லாஹ் கேட்கிறான், மா மனஅக அல்லா தஸ்ஜுத இதா அமர்துக், சஜிதா செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்ட நேரத்தில் ஏன் சஜிதா செய்யாமல் உன்னை தடுத்தது எது என்று கேட்டான் அல்லாஹ். அவன் சொன்னான், ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பினால் படைத்தாய், அவரை நீ மண்ணினால் படைத்திருக்கிறாய். மண்ணினால் படைத்த மனிதனுக்கு நீ சிரசு செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அவருக்கு நான் மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது அறிவுக்கு ஏற்றமானதல்ல என்று அல்லாஹ்விடத்தில் வாதம் பேசினான். பெருமக்களே, இழிந்து போனான், காலமெல்லாம் நஷ்டப்பட்டான், கேவலப்பட்டான் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய கண்ணியம் என்பது அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய ஹபீப் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு காரியத்தை நாம் பற்றும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் கண்ணியம் பெருகும். இன்னைக்கெல்லாம் நமக்குள்ள நிலை என்பது அதுதானே, அதை அடிப்படையாக வைத்துத்தானே நம்முடைய உயர்வு, நமக்குள்ள வலிமையே நம்முடைய ஈமான் தான். இறை நாமம் கூறி அரிக்கப்படாத எந்த இறைச்சியையும் சாப்பிடுவதில்லை. மற்றவருடைய பழக்க வழக்கத்திலே அக்கா மகளை நிக்காஹ் செய்கிறார்கள், இஸ்லாமியர்கள் நிக்காஹ் செய்வதில்லை. அதே போல் ஹராமான எதை கொண்டும் மருத்துவம் செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது, நாம் அதை செய்வதில்லை. இப்படி மார்க்கத்தினுடைய அம்சங்களை கடைபிடிப்பதை கொண்டுதான் தனிப்பட்ட குடும்ப ரீதியான, சமூக ரீதியான, ஊர் ரீதியான எல்லா நிலையிலும் கண்ணியம். அதற்கு மாற்றமான நிலைப்பாடுகள், சரியத்திற்கு எதிரான செயல்பாடுகள், ஒரு மார்க்க மார்க்கத்திற்கு எதிரான இந்த நடைமுறைகள் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப ரீதியாக, ஊர் ரீதியாக, சமூக ரீதியாக வரும் பொழுது எல்லா விதமான நஷ்டமும் கேவலம் வரும் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உண்மையானவர்களே, சமீப காலத்திலே நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல மாத்திரமல்ல, பொதுவா இஸ்லாமிய உலகத்தில் இஸ்லாமியர்களுடைய நடைமுறையிலே பெண்கள் ஹுலா கேட்பது என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. பொருத்தமான காரியம் எல்லாம் இல்லை. பழைய காலத்தில் எல்லாம் ஏதாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு போனாங்க, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா ஏமா அப்படிலாம் இருக்கும், வாழ்க்கையை அனுசரிச்சு தான் போகணும் என்று சொல்லி தட்டி கொடுத்து அப்படித்தான் பெற்றோர்கள் அவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய நடைமுறை இருந்தது. ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயமானாலும் சரி, பொருத்தமில்லாத சின்ன காரணம் இருந்தாலும் சரி, அதற்கெல்லாம் நம்முடைய பெண்களிடத்தில் தலாக் என்பது எப்படி பெருகி இருக்கிறது, அது மாதிரி பெண்களிடத்திலே ஹுலா கேட்பது என்பதும் பெருகி போயிருக்கிறது என்று தமிழகத்தினுடைய காசிகள், அரசாங்கத்தினுடைய காசிகளாக அல்லது இந்த காரியத்தை தீர்ப்பு செய்யக்கூடிய நிலையில் உள்ள காசிகள் சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, பொதுவாக பிள்ளைகள் என்பது அல்லாஹ் நமக்கு தந்த சன்மானம். அவர்கள் விஷயத்தில் நாம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது என்பது நம்முடைய கடமை.
குறிப்பாக பெண் பெண் மக்கள் பெண் மக்களுடைய பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா Quran ஷரீஃபிலே தனி ஆயாத்துகளை சொல்லி காண்பிக்கிறான். தனி விஷயங்களை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் ஹன்னா துஆ செய்கிறார்கள். அவங்களுடைய தாய் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னுடைய மக்களுக்கும் சந்ததிகளுக்கும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நீ பாதுகாப்பை தர வேண்டும் என்று துஆ செய்தார். பிள்ளைகளுக்கா துஆ. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பட்டதற்கான காரணம் Quran அதை சொல்லி தருகிறது. எனவே ஷைத்தானுடைய தீங்குகளில் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே தனி கவனம் செலுத்த வேண்டும். அந்த தனி கவனங்களில் ஒன்று துஆ. அது மாதிரி இதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். அவர்களை அந்நிய ஆண்கள் தொட்ட நேரத்தில், அவர்கள் அந்நிய ஆண்கள் என்று நினைத்த அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள். காலத் இன்னி அஊது பிர்ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா. அவரிடத்தில் சொன்னார்கள், நீ இரையச்சம் உள்ளவராக இருந்தால் என்னை தொடக்கூடாதுன்னு சொன்னார். தவறான எண்ணத்தில் தொடக்கூடாதுங்கிறத சொல்லி காமிச்சார். அருமையானவர்களே, அதனாலே குறிப்பாக பெண் மக்களை பொறுத்தவரையிலே கூடுதலான கவனம் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அவங்க விஷயத்துல கண்காணிப்பு இருக்க வேண்டும். தாயாக இருந்தால் வீட்டிலே உள்ள அந்த பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம், தகப்பனாரை பொறுத்தவரையிலே வெளியிலே உள்ள விஷயத்தில் கூடுதலான கவனம் மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹு தஆலா Quran ஷரீஃபிலே நமக்கு சொல்லி காண்பிக்கிறான், Hadhees இலையும் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறார். எப்படி ஓநாய் கூட்டங்களில் இருந்து ஒரு மேய்ப்பாளர் ஆட்டை பாதுகாத்துக் கொள்வாரோ, ஓநாய் கூட்டங்களிலிருந்து ஆடுகளை ஒரு மேய்ப்பாளன் பாதுகாத்துக் கொள்வாரோ, அதை போல் எந்த விதமான நிலைகளிலும் தவறு நடந்து விடாமல் நாம் பாதுகாக்க வேண்டியது என்பது நம்முடைய பொறுப்பு என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி, ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தினுடைய மேய்ப்பாளன் என்று சொன்னார். குடும்பத்தினுடைய மேய்ப்பாளன், ஒரு மேய்ப்பாளன் எப்படி தன்னுடைய ஆடுகளை பாதுகாத்து கொண்டு செல்வாரோ, நீ ஆடுகளை மேய்க்கிறவங்க ஆடுகளை எப்படி பாதுகாக்கங்கிறத அதை பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. அது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. நான் ஆடு மேய்க்கக்கூடியவர்களுடைய அந்த கிடை இருக்கிறது, அங்கெல்லாம் போய் ஒரு நைட்டு சில நைட்டுகள் படுத்து தங்கி அவங்க எப்படி அந்த ஆட்டை மேய்க்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்திருக்கிறேன். இரவு நேரத்தில் ஒரு சின்ன சத்தத்தை கொண்டு இது ஆட்டை பாம்பு கடிக்கிறது என்றெல்லாம் சொல்லி விடுவார்கள். பசியினால் கத்துகிறது என்று சொல்வார்கள், ஏதோ ஒரு அபாயம் வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். அதனுடைய நிலைகளை அப்படி கண்காணிப்பாக இருப்பார். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு குடும்பத்தினுடைய ஆண் என்பவன் தன்னுடைய குடும்பத்தினுடைய எல்லோருக்கும் அவன் மேய்ப்பாளன், பொறுப்பாளன் என்று சொன்னார். அதிலேயும் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையிலே ஒரு மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹி, பெண்ணை பொறுத்தவரையிலே தன்னுடைய கணவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவள் மேய்ப்பாளராக இருக்கிறார், அவள் கண்காணிப்பு கொண்டவளாக இருக்க வேண்டும் என்று ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார். அருமையானவர்களே, எனவே பெண்கள் விஷயத்தில் வெளியிலே ஆண்களும் வீட்டுக்குள்ளே பெண்களும் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறார். வெளியில போகும் பொழுது இப்படிப்பட்ட துஆக்களை ஓதிக்கொண்டு, இப்படிப்பட்ட துஆக்களை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய துஆக்களை செய்து கொண்டு வெளியிலே செல்ல வேண்டும் என்பதையும் மார்க்கம் இன்று நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, பெண்கள் கூடுதல் கவனம். ஆயிஷா நாயகி இடத்துல அவங்களுடைய பணிப்பெண் ஒரு பெண்மணி வந்து சொன்னாங்களாம், நான் தவாஃபு செய்யற நேரத்துல ஏழு சுத்துல மூணு சுத்து ஹஜருல் அஸ்வத் முத்திட்டேன்னு சொன்னாங்களாம். தவாஃபு செய்யற நேரத்துல ஏழு சுத்து சுத்தினேன், அதுல மூணு சுத்துல ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு விட்டேன்னு சொன்னாங்க. ஆயிஷா நாயகி அல்லாஹ் தஆலா சொன்னாங்களா, கூட்டமா இருந்துச்சானாங்களாம். ஆமா, நல்ல கூட்டம் சொன்னாங்களாம். அல்லாஹ் உனக்குண்டான நற்கூலியை தராமல் ஆக்கட்டும் நாங்களாம். அல்லாஹ் உனக்குண்டான நற்கூலியை அதற்குண்டான கூலியை தராமல் ஆக்கட்டும். ஏன்னு சொன்னா அங்கே அவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் ஆண்களும் மற்றவர்களும் இணைந்திருக்கக்கூடிய அந்த நெருக்கடியான இடத்திலே போய் அப்படி முத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தரவில்லை. நீ தள்ளி இருந்து அதை முன்னோக்கி அல்லாஹு அக்பர் என்று சொன்னாலே ஹஜருல் அஸ்வதை முத்திய ஒரு நன்மை கிடைக்கிறது என்று அல்லாஹுடைய ரசூல் சொல்லி தந்திருக்கிறார்களே. எனவே இப்படிப்பட்ட நெருக்கடியிலே போய் உள்ளே நீ அங்கே நுழைந்து போய் அந்த காரியத்தை செய்வதற்குண்டான நற்கூலி அல்லாஹ் உனக்கு தராமல் இருக்கட்டும் சொன்னார். பெண்கள் விஷயத்தில் கூடுதலான கவனம் வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. பெருமக்களே, இந்த உலகத்திலே பெண்களுக்குண்டான கடமைகளை மாத்திரமல்ல உரிமைகளை மார்க்கம் சொன்னது. உலகத்துல எல்லாரும் பெண்கள் என்ன செய்யணும், பெண்கள் என்ன செய்யணும், பெண்களுக்கு அந்த கடமை இருக்குது, இந்த கடமை இருக்குது என்றுதான் சொல்கிறார்கள். மார்க்கத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு உண்டான உரிமையும் சொல்கிறது. உலகுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். ஆண்களுக்கு எப்படி சில காரியங்களில் உரிமை இருக்கிறதோ பெண்களுக்கு உரிமை இருக்கு. அவங்களுக்கு உண்டான உரிமைகளை மார்க்கம் சொல்கிறது. அவர்களுக்கு உண்டான இழிநிலைகளில் அவரை பாதுகாத்தது. புதைத்த சமூகம், பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைத்த சமூகம். சஹாபிகள் அந்த கைசுபின் ஆசிம் தமீமின் ஒரு ஆள் இருந்தார். அவர்தான் முதல்ல பெண் குழந்தைகளை புதைப்பதில் உண்டான முன்னோடியான ஆளு கைசுபின் ஆசிமு தமீமி. ஈமான் கொண்டாங்க பின்னால. ஆனா எப்ப பார்த்தாலும் கவலையிலோ இந்த முகத்தோடு இருப்பாங்களாம். சல்லாதவர்களை கூப்பிட்டு கேட்டாங்க, எப்ப பார்த்தாலும் உங்க முகத்துல ஒரு மகிழ்ச்சியே இல்லையே, எப்ப பார்த்தாலும் கவலையா இருக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு உண்டான காரணம் இருக்குது நாயகம் என்னாங்க. என்னன்னு சொல்லுங்கன்னாங்க. அவங்க ரொம்ப தயங்கி தயங்கி சொன்னாங்க, தன்னுடைய குழந்தையை உயிரோடு புதைத்ததை, அந்த நிலையை ஒரு நீண்ட வரலாறு அது. அதை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் விட்டு அழுதார்கள். எனக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இஸ்லாம் என்பது முன்னால் உள்ள பாவங்களை மன்னிக்க மன்னித்து விடுகிறது என்பது மாத்திரம் இல்லை என்று சொன்னால் இந்த பாவத்திற்காக நான் தண்டனை கொடுத்திருப்பேன் சொன்னார்.
அதனால பெண்களுக்குண்டான இழிநிலைகளில் இருந்து அவர்களை பாதுகாத்த மார்க்கம், அவர்களுக்கு உண்டான உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் அல்லாஹு தாலா Quran ஷரீஃபிலே அதை பற்றி சொல்லி காண்பிக்கிறார். ஆனால் இன்னைக்கு சாதாரண சின்ன சின்ன விஷயத்துல நம் ஊர்ல நடந்த சில விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அதில் அதை குறித்து சொல்றாலோ இதை குறித்து சொல்றாலோ எதையாவது நினைச்சுக்கிறீங்கிறதுனால நான் அப்படி சொல்லவில்லை. அருமையானவர்களே, நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இருக்கிறதே, அதாவது நம்ம சமூகத்தில் நடந்ததுதான். ஒரு பெண்மணி அவங்களுக்கு வந்து கணவர் மீது விருப்பமில்லை என்ற காரணத்தினாலே, பொருத்தமான ஒரு காரணம் இல்லை, தாலியை கலத்தி கையில கொடுத்து ஊர்க்காரங்கள்ட்ட கொடுத்து நான் என்னுடைய இத்தாவை ஆரம்பிச்சுட்டேன்னு ஊர்க்காரங்கள்ட்ட சொன்னேன்னு சொன்னாங்க. என்ன ஆகும் இந்த ஊர், இந்த சமூகம் என்ன ஆகும்? நமக்குண்டான கண்ணியமே மார்க்கத்தை பேணுவதுதான். மார்க்கத்தை விட்டுவிட்டு அல்லாஹுடைய உதவியை தேட ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமா ரப்பினுடைய உதவி என்பது வராது. பெருமக்களே, அதிலேயும் தலாக் என்பதை பற்றி மார்க்கம் எவ்வளவு கடுமையாக சொல்கிறது. தலாக் என்பதை குறித்து அப்கதுல் ஹலால் இலல்லாஹி அத்தலாக், அப்கதுல் ஹலால் இலல்லாஹி அத்தலாக். ஒரு பெண்மணி இடத்துல பேசும்போது சொன்னாங்க, இது ஹலால் தானேன்னு கேக்குது. ஹலால் தானே, அல்லாஹ்வுடைய கோபத்தை தாங்கிடுவியான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய கோபத்தை இறக்கி வைக்கக்கூடியது அல்லவா இது? ரப்பினுடைய கோபத்தை கொண்டு சேர்க்கக்கூடியது அல்லவா அது? பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கோபம் என்பது வந்துவிட்டால் யார் அதை தடை செய்ய முடியும்? எந்த காரியங்களும் அதை தடுத்து நிறுத்த முடியும்? அதனாலே அப்கதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக். அதாவது ஒரு கடுமையான சுகர்ல பாதிக்கப்பட்டாரு, நிர்பந்தமா அவர்களை விரல்களை எடுக்க வேண்டியது இருக்குது, இல்லைன்னா மொத்த பாதிப்பு வரும்னு சொன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கிறார். அது மாதிரி ஒரு நிர்பந்தமான நிலையிலே மார்க்கம் சில காரியங்களை சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட நிர்பந்தமான ஒரு நிலைகளிலே அதற்குண்டான ஒரு அனுமதி என்பது அல்லாது மார்க்கம் அதை விரும்பி அனுமதிக்கவில்லை. மார்க்கம் அதை விரும்பி அனுமதிக்கவில்லை. அது மாதிரி இன்னொரு நிலை நம்ம ஊர்ல பொதுவா சமூகத்துல என்ன இருக்குதுன்னு சொன்னா, தலாக்குன்னு சொன்னாலே முத்தலாக்கு தான் அப்படி வச்சிருக்கிறாங்க. தலாக்குன்னு சொன்னாலே சில ஊர்லயே சொல்றாங்க, நீங்க முத்தலாக்கு எழுதிட்டு முத்தலாக்கு கொடுங்க. மார்க்கம் அதை அடிப்படையே இல்லாமலாக்கு. அப்படி இல்லை, மார்க்கத்தில் எந்த காரியத்திலையும் உச்சமாக பிரிய வேண்டியது என்ற ஒரு நிலை வந்தாலும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி ஒரு நிலை வந்தாலும் கூட பொது சமூகத்துல தலாக்கை பத்தி அதிகமா பேசப்படுறது இல்லை. அதை பேசினாலே ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு குறைவா காணப்படுகின்ற ஒரு நிலை என்பதனாலே. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் கூட ஒரு தலாக் தான் மார்க்க அனுமதி கொடுக்குது. ஒரு தலாக் என்பது இருந்து குறிப்பிட்ட மூணு மாதங்கள் கழிஞ்சா தானா அது முடிஞ்சிடும். அதற்கு பிறகு இவங்களுக்கு ஏதாவது மன வருத்தம் வந்து பிள்ளை அப்படி இருக்குது, நம்ம அப்படி ஆயிட்டோம், ஒரு காலத்துல இப்படி இருந்தோம், சேர்ந்து இருக்கும் பொழுது அப்படி ஆயிட்டோம் என்று பின்னால் மனம் வருந்தினால் கூட சேர்ந்து கொள்வதற்கு மார்க்கம் இருக்கிறது.
சேர்ந்து கொள்வதற்கு மார்க்கம் இருக்கிறது. குறிப்பிட்ட காலம் மூன்று மாதங்கள் முடிந்து விட்டால் அதுக்கு பிறகு தலாக்கினுடைய நிலையில பிரிஞ்சிடலாம் பிரிஞ்சிடலாம். ஆனால் அதற்கு பிறகு எத்தனை குடும்பத்துல சொல்றாங்க, கோபத்துல தலாக்கு சொல்லிட்டேன், முகப்பத்திலேயே தலாக்கு சொல்லுவாங்க, கோபத்துல சொல்லிட்டேங்கிறாங்க. அப்படி சொல்லி அதற்கு பிறகு வருத்தப்படுகிறார்கள். அப்படி வருத்தப்படக்கூடிய அந்த நேரத்திலேயும் கூட நிர்பந்தமான அந்த நிலையிலே கூட சேர்வதற்குண்டான வழி என்பது இருக்கிறது. அதுக்கு பிறகு குறிப்பிட்ட சில மாதங்கள், மூணு மாதங்கள் தான் கழிஞ்சிட்டாலும் கூட ஈஜாபு கபூல் சாட்சியை வைத்து ஈஜாபு கபூல் செய்து விட்டால் நிக்காஹ் அதுக்கு பிறகு தொடரத்தான் செய்யும். ஆனா இன்னைக்கு பல ஊர்களே சொல்றாங்க, ஊர்க்காரங்களே, அவங்களுக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படை தெரிந்திருக்க வேண்டும். நிர்பந்தமான நிலை வரும் பொழுது அவங்க ஒரு தலாக் என்ற ஒரு நிலைக்குத்தான் மார்க்கம் அனுமதிக்கிறதே அல்லாது முத்தலாக்ங்கிறது இருக்குதே, அது ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய காலகட்டத்தில் ஒரு அப்படி செய்தார்னு சொல்லி சாட்டை கொண்டு அடித்தார், சாட்டை கொண்டு அடித்தார். பெருமக்களே, சொல்ல வருவது மார்க்கத்தினுடைய நிலைப்பாடுகளைத்தான் சின்ன சின்ன விஷயத்திலையும் நாம் பேண வேண்டும். அதை கொண்டுதான் நமக்கு கண்ணியம், அதை கொண்டுதான் நமக்கு உயர்வு. எனவே பொதுவாக உறவு என்று சொன்னாலே சொர்க்கம் வரை தொடரக்கூடிய அந்த நிக்காஹுடைய உறவை பேண வேண்டும். அதுல சில விஷயங்கள்லாம் அனுசரிக்கணும். எல்லாரும் எல்லா விஷயத்திலையும் ஒத்த, நான் விரும்பியது போல் ஒரு கணவன், நான் விரும்பியது போல் ஒரு மனைவி. அதுக்கு உதாரணம் பெருமக்கள் சொல்வார்கள், வெள்ளை காக்காயை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு உதாரணம்னா ஒரு வெள்ளை காக்கையை பார்த்ததை போல. எங்க போய் பார்க்க முடியும் வெள்ளை காக்கையை? அதனாலே காகம் என்பால் அது அப்படித்தான் இருக்கும். அது மாதிரி எல்லா விஷயங்களிலேயும் நான் விரும்பக்கூடிய அத்தனை காரியங்களை லிஸ்ட் போட்டு இந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதா என்று ஒரு கணவன் பார்ப்பதும், அதே போல இந்த கணவனிடத்தில் இருக்கிறதா என்று மனைவி பார்ப்பதும். சொல்ல சொன்னாங்க, ஒரு காரியம் இருக்கும், இன்னொரு காரியம் நினைச்ச மாதிரி இல்லாம இருக்கலாம். பொருந்திக் கொள்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய துஆ இருக்கு. அதை அனுசரித்து செல்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலின் துஆ இருக்கிறது பெருமக்களே. அதனாலே சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் தலாக் என்பது சம்பந்தமாக குலா என்று பேசுவதெல்லாம் அது அல்லாஹ்வுடைய கோபத்தை தேடித்தரும். அதிலே குடும்பத்தார்களும் ஊக்குவிக்க கூடாது. ஆண்களும் சரி பெண்களும் சரி கணவன்மார்களும் சரி பெண்களும் சரி அப்படிப்பட்ட விஷயத்திலே முன்னிலை எடுக்கக்கூடாது. ஒரு காலம் இருக்கும், கொஞ்சம் காலங்கள் மாறும் பொழுது சில விஷயங்களை ஒத்தி வச்சா கொஞ்சம் மாறும். கொஞ்சம் காலங்களை தள்ளி போட்டால் அதுல கொஞ்சம் காலங்களை ஒத்தி போடும் பொழுது அதுக்கு பிறகு மனங்களிலே மாற்றம் வரலாம். சமீபத்தில் நடந்த ஒரு ஒரு இதுல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்படித்தான் தலாக்கு சொல்றதுக்காக வேண்டியதே வந்த அப்படித்தான் பேச்சே நடந்துச்சு. ஆனால் சில மாதங்கள் அதை தள்ளி போட்டு அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரையும் நீங்க உட்கார்ந்து பேசுங்கன்னு கணவன் மனைவி விட்ட பிறகு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வர்றா.
நாங்க ஒன்னாத்தான் இருக்கிறோம், என் குடும்பத்தில் அவர் அப்படி இவர் இப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. பெருமக்களே, அதனாலே சில காரியங்களை தள்ளி போட வேண்டும். அந்த சூழ்நிலை அனுசரித்து அந்த காரியங்களை செய்ய வேண்டுமே அல்லாது குடும்பத்தாரை ஊக்குவித்தால் அல்லாஹ்வுடைய கோபத்தை தேடித்தரக்கூடிய காரியம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் பெண்களை பொறுத்தவரையில் யாராவது அவர்கள் குலாவை கேட்டால், எனக்கு குலா கொடுத்துருங்க, தலா கொடுத்துருங்க என்பது போல் கேட்டால், ஒரே ஒரு Hadhees ஐ மாத்திரம் பெண்கள் ஞாபகம் வைத்தால் போதும். ஒரே ஒரு Hadhees ஐ வாழ்க்கையில் என்றும் பொய்யுரைக்காத சத்தியத்தின் திருவுருவம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். தாய்மார்கள் கவனம் செலுத்த வேண்டும். சில காரியங்கள்ல நம்ம விரும்புவது போல் இல்லாம இருக்கலாம். வாழ்க்கையில நாம் விரும்புற மாதிரி எல்லாம் இருக்கணுங்கிறதுல அவசியம் இல்லை. சில காரியங்கள் இல்லாமல் இருக்கலாம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடிக்கொண்டு அனுசரித்து நடந்தால் அதற்காக சோபனம் இருக்கிறது. அதற்கு மாற்றமாக ஐயுமா இம்ராத்தின், யாராவது ஒரு பெண் சஅலத் ஸௌஜஹா தலாக்கன், தன்னுடைய கணவனிடத்தில் என்னை தலாக் பெற்றிருக்க என்று கேட்கிறார். ஃபீ கைரி மா பஅஸின், பொருத்தமில்லாத காரியத்தில், அப்படி ஏதாவது ஒரு காரியத்தில் என்ன தலாக் விட்டுருங்க, என்ன குலா கொடுத்துருங்க என்று கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தினுடைய வாசனை கூட ஹராம்னா. சொர்க்கம் ஹராம் என்று சொல்லல, சொர்க்கத்தினுடைய வாசனை கூட அந்த பக்கமே போவதற்குண்டான வழி இல்லாமல் ஆகிவிட்டதுன்னு சொன்னார். நிரந்தரமான நஷ்டம் அல்லவா அது? நிரந்தரமான நஷ்டம் அல்லவா? அதை கொண்டுதான் வெற்றி, அதை கொண்டுதான் உயர்வு. அல்லாஹ் Quran ஷரீஃபிலே சொல்கிறானே, யார் உதுகிலல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள் அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். ஃபமன் ஸுஹஸிஹ அனின் நார், நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். மற்றதெல்லாம் அப்பப்போ வரும் போகும், காலங்கள் மாறும். ஆனால் நிரந்தரமான நிலையான வெற்றி என்பது சொர்க்கத்திற்குள்ளே செல்வது என்று சொன்னால் அந்த நிலையான வெற்றியினுடைய சொர்க்கத்தினுடைய வாசனை கூட இல்லாமல் ஆகிவிடுவதற்குண்டான காரணம், ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனிடத்திலே தலாக்கை கேட்டால், என்னை குலா கேட்டு கொடுத்து என்னை விட்டு விடுங்கள் என்று கேட்டால், அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசனை கூட அந்த பெண்மணிக்கு ஹராம் ஆகிவிடும் என்று சொன்னார். அதனாலே இது விஷயத்திலே குடும்பத்தார்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, ஊர் மக்க ஊர் ஊர்வாசிகளுக்கு, கொந்துகாரங்களுக்கு அவங்களுக்கு சில பொறுப்பு இருக்குது. அது மாதிரி கணவனுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது, மனைவிக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது. அவங்க எல்லாம் அந்த விஷயத்துல கொஞ்சம் அனுசரித்து நடந்தால் மார்க்கம் அவர்களுக்கு சோபனம் சொல்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் துஆ செய்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூல் துஆ செய்கிறார். சில காரியங்கள்ல இறங்கி போக வேண்டியது வரும். சில காரியங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாரிடத்துல ஒரு மாசம் பேசாமல் இருந்தார். ஒரு மாதம் வரலாற்றில் அதை விட ஒரு ஆச்சரியமான செய்தி வேண்டுமா? ஒரு மாதம் பேசாம இருந்துட்டாங்க. ஒரு சின்ன காரியத்துக்காக பேசாம சொன்னாங்க. அவங்க எங்களுக்கு உண்டான பொருளாதாரத்தை கூட்டி தரணும், நிறைய பணம் தரணும்னு கேட்டாங்க. நம்ம சல்லாசனுடைய நிலை எங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டான். அதனால ஒரு மாசம் பேசல. அதுக்கு மேல வந்து சல்லாசல பேச வந்த உடனே பாருங்க, ஆயிஷா நாய் கேட்டாங்களா, ஒரு மாசம் சொன்னீங்களே, இருபத்தி ஒன்பது நாள்லயே வந்துட்டீங்களே என்னன்னு கேட்டாங்க. பேசலன்னு கவலை, துடிப்பு, பதட்டம், அதை பற்றி உண்டான நிலையெல்லாம் உள்ளதுல இருக்குது. ஆனா வந்த ஒண்ணு முதல்ல கேள்வி என்னன்னா, ஒரு மாசம் பேச மாட்டேன்னு சொன்னீங்களே, இருபத்தி ஒன்பது நாள். ஆயிஷா, மாதம் என்பது இப்படி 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 என்று கை விரிச்சு காமிச்சான். இப்படி இப்படி இப்படி. பெரும்பாலான மாதங்கள் இருபத்தி ஒன்பது தான். அதனால நான் வந்து சொன்னதுக்கு மாத்திரமா அப்படி ஒண்ணும் செய்யலைன்னாங்க. பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் சில காரியங்கள்ல அவர்களுடைய அவர்கள் இறங்கி போயிருக்கிறார்கள். மார்க்கம் சொல்லித் தருகிறது அல்லவா? அதனால நான் வந்து அப்படி நம்ம இப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்க கூடாது. குணங்களில் விட்டு கொடுத்தால்தான் மார்க்கத்தினுடைய உயர்வு என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனால் நமது ஊர்ல அப்படி இப்படி ஏதாவது காரியங்கள், இந்த தலாக் என்றோ குலா என்றோ அந்த பேச்சுக்கள் வரும் பொழுது அதை சீர்படுத்துவதற்கு, சரிபடுத்துவதற்குண்டான ஒரு நிலைப்பாடுகளில் எந்தெந்த தரப்பினர் ஈடுபடுகிறார்களோ அவங்க அந்த காரியத்தில் ஈடுபட்டு அதை சீராக்குவது என்பது அவசியம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள்ளானதாக அது ஆகிவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அல்லாஹு தாலா மார்க்கத்தின் எல்லா காரியங்களையும் மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படையிலே முஹப்பத்தோடு பின்பற்றி நடந்து அதன் வழியாக கண்ணியத்தையும் வெற்றியையும் பெற்ற சாலிஹீன்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.